Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா ட்ராவில் நமக்கு இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து நேற்று கொடுத்து நேற்று ஃபுல் டிஜிட் கொடுத்துருந்தோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிறது நம்ம நேற்று யாராவது வீடியோ பார்க்காத பாருங்கள். ஃபுல்லாகவே நம்ம நான் தான் கொடுத்தோம். நேற்று காலேஜும் சரி, நேற்று அப்புறம் நம்ம ஆல்போர்டு நம்பரும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்ம எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் கொடுத்தோம். வேறு எந்த நம்பருமே கொடுக்கல. வேறு எந்த நம்பருக்கான வாய்ப்புகளும் இல்லைன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பர் தான் வின்னிங் நம்பராக வந்துச்சு. ஒரு பர்ஃபெக்டான வின்னிங்காக தான் இருந்துச்சு. ஒரு ஒரு நல்ல மெத்தடில் கொடுத்தோம், நல்ல அருமையான வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நம்முடைய மாஸ்டர் கீயோட இன்னொரு வீடியோ இருக்கு இல்லையா, அது இந்த மாதிரி நம்ம கீ நம்பர் வீடியோஸ் கொடுத்துட்டோம். நீங்கள் போய் பாருங்கள். இந்த சேனலுடைய இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோட சேனலுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த அப்படி இருக்கும். நாளைக்கு என்ன நம்பர் கன்ஃபார்மாக வரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அங்கேருந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? அதாவது போக நீங்கள் சூப்பராக வருவீங்க. இதையும் நம்ம பார்த்துருங்க, இதையும் பார்த்துட்டு போயிருங்க. என்ன மாதிரி நம்பரை கொடுக்குறேன், இங்கேருந்து அங்கே என்ன, ஏன்னா அது வேறு மாதிரியான மெத்தடு, இது வேறு மாதிரியான மெத்தடு, ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. அதனால் தெளிவாக சொல்கிறேன். அங்கே போனால் ஒரே ஒரு நம்பர் தான் கன்ஃபார்மாக கிடைக்கும். இங்கே வந்தால் மூணு நம்பருமே கன்ஃபார்மாக கிடைக்கும். அதனால் சொல்கிறேன், மூணு நம்பரில் நான் அங்கே என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக ஒரு நம்பராக அங்கே மேட்ச் ஆகிடும். அதனால தான் கொடுக்குது. அது போக கீ நம்பர் என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கலாம் நீங்கள். அது முதல்ல பார்த்துங்க. கீ நம்பர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாக்கா நம்ம இன்றைக்கி என்ன கீ நம்பர், ஏதாவது நேற்று என்ன கீ நம்பர் போட்டு கொண்டு வந்து அந்த நம்ம வந்து எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கொண்டு வந்து கொடுத்தோம் இல்லையா உங்களுக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிசல்ட் என்ன கொடுத்தோம், எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் நம்ம கொடுத்தோம். நேற்று தான் கொடுத்தோம், வேறு எதுவுமே கொடுக்கல. இது ஃபுல் டிஜிட்டாகவே கொடுத்தோம் நம்ம நேற்று. நேற்று வீடியோவில் பார்க்காதவங்க பாருங்கள். இதை வந்து நம்ம ஃபுல் டிஜிட்டாகவே இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு நம்ம தெளிவாக கொடுத்துருந்தோம். அது மாதிரி தான் வந்துருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அதே மெத்தடை பயன்படுத்தி அதே கீ நம்பரை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கும் கொண்டு வந்திருக்கோம், நேற்றும் கொண்டு வந்திருக்கோம். அப்போ அந்த கீ நம்பர் என்னங்கிறது உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? அதனால தான் நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கன்னு நான் சொல்கிறேன். அந்த கீ அந்த கீ நம்பர் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு போடலை, நான் வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த அன்னைக்கு கூட நீங்கள் அந்த நம்பரை போட்டு இந்த நம்பரை நீங்கள் எடுத்துக்கலாம். ஈஸியாக கீ நம்பரில் ஆல் போர்டில் லாஸ்ட்டுக்கு ஒரு நம்பராக அதை உங்களுக்கு மேக் பண்ணி கொடுத்துருவோம். அதனால தான் சொல்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இந்த கீ நம்பர் கீ நம்பர்னு சொல்கிறவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் என்ன ரிசல்ட்டு கொடுத்தாலுமே அந்த ரிசல்ட்லேருந்து நீங்கள் ஆல் போர்டில் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுக்கணும் அப்படின்னா அந்த கீ நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன ரிசல்ட் வேணாலும் கொடுக்கட்டும், எந்த ரிசல்ட்டாக கொடுத்தாலும் அந்த ரிசல்ட்லேருந்து கண்டிப்பாக நமக்கு அடுத்த வின்னிங் நம்பரில் ஒரு நம்பராவது கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு பேர் தான் கீ நம்பர், வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அந்த கீ நம்பரை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் என்ன நம்பர் போட்டாலும் அந்த கீ நம்பர் ஒர்க் ஆகும், சரிங்களா? அதுக்காக கொடுக்குறோம். அதே மாதிரி ஏன் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு வாரம் பூராமே ஒரு கீ நம்பர் ஒர்க் ஆகுது அப்படின்னா தொடர்ச்சியாக எல்லா ட்ராவலையும் ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். அதனால தான் நம்ம ஒரு வாரத்துக்கு உண்டான அந்த நம்பர் கொடுக்குறோம். ஒரு வாரத்தில் நீங்கள் என்னென்ன ரிசல்ட் வருதோ, ஒன்றுலேருந்து எத்தனை ரிசல்ட் வருதோ அது எல்லாத்தையுமே போட்டு தான் நம்ம அந்த கீ நம்பர் கொண்டு வரோம். அப்போ நம்ம கீ நம்பர் தேடுறது அப்படிங்கிறது சாதாரண வேலை இல்லை. நிறைய நம்பர்களை போட்டு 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 பத்து ட்ராக், இருபது ட்ராக், முப்பது ட்ராக், ஐம்பது ட்ராக் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறத பார்த்து தான் அந்த கீ நம்பர் செட் பண்ணி கொண்டு வருவோம். என்ன நம்பருக்கு எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத செட் பண்ணி கொண்டு வருவோம். அது ஒரு பெரிய ப்ராசஸ், சரிங்களா?
அது மாதிரி கொண்டு வரது தான் இந்த மாதிரி கீ நம்பர். சரிங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் ஆடப்பட்ட போன வாரம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆடிருக்காங்க. போன வாரம் வந்து எப்போ வந்து நமக்கு மூணாம் தேதி, போன மாதம் மூணாம் தேதி என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஜீரோ நாற்பத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி ஒன்பது, இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, ஜீரோ முப்பத்தி அஞ்சு, நூற்றி அறுபத்தி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி நாலு. இதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி எழுபத்தி நாலு. அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட் அது ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் அடித்த நம்பர் என்ன? போன வாரம் எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு. சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம போட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்க்க முடியும். பெண்டிங் நம்பர் பார்த்ததில்ல ரொம்ப ரொம்ப முக்கியம் பெண்டிங் நம்பர். அதில் A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பத்து, சி போர்டில் உங்களுக்கு இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. சரிங்களா? இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பத்து, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. அப்போ நமக்கு மூணாம் நம்பர் இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும், ஏன்னா மூணு போர்டு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் நாலு தான். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, சி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து இருபத்தி ஒன்பது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் ஏழு, மூணு, சி போர்டில் ஏழு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இந்த டவுனில் மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். மெயினாக இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க மாட்டேன், நான் கொடுக்குறது வரும், வராமலாம் போகாது. நானும் அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மேட்ச் ஆகும். அது போக இன்றைக்கி என்ன நம்பர் வருதுங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். தொடர்ந்து முயற்சி நடந்துகிட்டு தான் இருக்கேன். இந்த மாதம் என்ன, இந்த வருஷத்தினுடைய லாஸ்ட்டு. அப்போ நமக்கு இந்த வருஷத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பன்னெண்டாவது மாதம் ஏர் எண்டாக இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் அப்படி தான் மாற்றி மாற்றி ஆடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் விட்டு போன இந்த மாதத்தை இந்த வருஷத்தில் விட்டு போன நம்பர்லாம் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. எந்தெந்த ஏரியாவுக்கு வின்னிங் வரலையோ அதெல்லாம் நம்ம சேர்த்து கொடுப்பாங்க. அப்படி தான் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்க, அதெல்லாம் நம்ம டோட்டலாக சேஞ்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு மூணாம் ஏ மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் எந்த அளவுக்கு முயற்சி எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக வின்னிங் இந்த இந்த லா வருஷத்தினுடைய எண்டில் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எடுக்க முடியாது, நம்ம ரொம்ப சிரமம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நானூற்றி இருபத்தி ஒன்று, இரநூத்தி பதிமூணு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு, முந்நூற்றி பன்னெண்டு, அதே மாதிரி நூற்றி இருபத்தி நாலு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, நானூற்றி பதிமூணு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, நானூற்றி இருபத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று. இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் இன்றைக்கி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் அந்த மாஸ்டர் கீ, நம்முடைய மாஸ்டர் கீயுடைய டூ பாயிண்ட் ஓ அந்த சேனலுக்கு நீங்கள் போங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அங்கிருந்து நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணிக்கிற நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்குது. ஏன்னா நான் என்ன மாதிரி நம்பர்கள் எடுக்கிறேன், எப்படிலாம் நான் கீ நம்பர் போட்டு கொண்டு வரேன், என்ன மாதிரியான ரிசல்ட்டெல்லாம் இங்கே வந்து விழுகுது, நம்ம எப்படிலாம் அதை கொண்டு வரோம், ஒவ்வொரு ரிசல்ட்டு எப்படி நம்ம எடுத்துகிட்டு வரோம், என்னென்ன மாதிரியான கணக்கு வச்சு எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறது நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்கலாம். அங்கே தான் போட்டுட்ருக்கோம். நீங்கள் போங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது கன்ஃபார்ம் நம்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? என்னைக்காவது நாளைக்கு மிஸ் ஆகும், நம்ம ஏதாவது டோட்டலாக மிஸ் பண்ணியிருப்போம். மற்ற நாள் எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா எதுக்காக கொடுக்கணும், இங்கே எதுவும் மிஸ் ஆனால் கூட அங்கே மிஸ் பண்ணக்கூடாது, மக்களை ஏமாற்றக்கூடாது, ஒரு கூடாது கடைசியில் வின்னிங் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் தானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, அதே மாதிரி தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, பதிமூணு, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று. இதான் நமக்கு பேசிக்காக வருது. சரிங்க, இதில் மூணாம் நம்பர் எப்படிங்க வருதுன்னு சொல்றீங்கன்னா, மூணாம் நம்பர் வருங்க. ஏன்னா மூணு போர்டு பெண்டிங் இல்லை, நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. எப்பவுமே கேஎல்ல பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு பெண்டிங் இருந்துச்சுன்னா உடனே இப்போ உடனே அடிச்சிருவாங்க, நல்லாவே தெரியும். நீங்கள் நல்லா நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். நல்லா விளையாடுறவங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, இல்லை மூணு போர்டு பெண்டிங்னா அடிப்பாங்க, அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது போக இன்றைக்கி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு அடிச்சாங்க. எட்நூற்றி முப்பத்தி சாரி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு தானே அடிச்சிருக்காங்க. அப்போ மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு எட்டுக்கு மூணு வரும், அஞ்சுக்கு மூணு வரும், ஏழுக்கு மூணு வரும். அப்போ எப்படி பார்த்தாலும் மூணாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது இல்லையா? இப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம். அதே தான் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு என்னமோ அந்த பிசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நேற்று நம்ம என்ன கொடுத்தோம், நேற்று வந்து லாஸ்ட் எண்டில் வந்து நான் சொல்லிட்டேன் எண்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்லி கொடுத்தேன். என்ன சொல்லி கொடுத்தேன்னா எண்பத்தி ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுதான் எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர்னு நான் சொல்லி கொடுத்தேன். வேறு எதுவுமே மாற்றி கொடுக்கல. ஏன்னா இங்கே கொடுத்தேன்னா அதே நம்பர் தான் நான் அங்கேயும் கொடுத்தேன். நான் இங்கே எண்பத்தி ஏழு எனக்கு தெரிஞ்சு பரவாயில்லாமல் இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும், வரக்கு வாய்ப்பு இருக்கணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதுலேயும் பி போர்டு அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அது சொல்லணும், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதுதான் ஆடிருந்தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. என்ன கொடுத்தேன்னு பாருங்க, நாலு நம்பர் கொடுத்துருக்கேன், நாலு நம்பர் மூணு நம்பர் வின்னிங் நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு செமையாக வந்துச்சு. பட் நம்ம எதிர்பார்க்கல, நம்ம என்ன நினச்சோம், சரி கண்டிப்பாக ரெண்டு நம்பர், அதனால தான் இந்த ரெண்டு நம்பர் சரி ஓகே நம்ம எப்படி சுற்றினாலும் ரெண்டு நம்பர் நமக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருச்சு. அந்த ரெண்டு நம்பர் மட்டும் தனியாக கொடுப்போம், மக்கள் போட்டு குழப்பாமல் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த ரெண்டு நம்பர் மட்டும் தனியாக கொடுத்தேன். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் பேபி வர வாய்ப்புகள் இருக்குது. வந்துட்டால் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு ஒரு நீங்கள் சொல்லி நம்ம வந்துச்சுன்னா பரவாயில்ல. இருபத்தி ஒன்றுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது எது எதுவும் இல்லைன்னா பி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகுது. சும்மா யாராவது வைக்கிறது இருந்தால் வச்சு பாருங்கள். நமக்கு லக்குன்னா அடித்தா அடிச்சது தான். நான் சி போர்டு ஒன்றாம் நம்பர், ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்படி இல்லை டபுள்ஸே வரக்கும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா கூட எனக்கு இருநூத்தி இருபத்தி ஒன்றுன்னு இப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. நீங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஒவ்வொரு விஷயம் கூட மாறி மாறி காமிக்க ஏதாவது இப்படி மாறி மாறி வந்து காமிக்கும். சரிங்க, நாமளும் ஒரு கணக்கு ரெண்டு கணக்கு போட்டால் தானே நம்ம நிறைய கணக்கு போட்டு கொண்டு வரோம் இல்லையா? எப்படியோ வின்னிங் எடுக்கணுங்கிறக்காக நம்ம நிறைய கணக்கு போடுவோம். ஒவ்வொரு கணக்கில் ஒவ்வொரு மாதிரி. ஆனால் பேசிக்காக என்ன காமிப்பேன்னா ஒரு சில நம்பர்கள் எப்பயுமே வந்து நீங்கள் எத்தனை கணக்கு போட்டாலும், நீங்கள் சில நூறு கணக்கு போட்டாலும் ஆயிரம் கணக்கு போட்டாலும் ஒரு சில நம்பர்கள் தொடர்ச்சியாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி கிடைக்கிற நம்பர் வின்னிங் வந்துகிட்டே தான் இருக்கும், மிஸ்ஸே ஆகாது. அது மாதிரி இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க நம்பர் இந்த ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரைக்கும் இந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜீரோவுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. இருந்தாயிடுங்க. சரிங்களா? சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஏ போர்டு வந்து மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங், இல்லைன்னா எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங் இதுக்குள்ளே வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் மூணாம் நம்பர் கொஞ்சம் பரவாயில்லாமல் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலான்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா மூணு போர்டு பெண்டிங்கில் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ நீங்கள் ரெண்டு ஒன்று மூணுங்கிற மேட்ச் ஆகலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.